வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, சொந்த இடம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு எந்த திசையில் சிறப்பாக வரும், சிறப்பாக இருக்கும், எந்த திசை நடந்தால் வெளியூரில் இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் வரும், எந்த திசை நடந்தால் நம் பூர்வீகத்திலோ இல்லை நம்ம இருக்கக்கூடிய ஊர்லேயே இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் வரும் அப்படின்னா ஒரு பொதுவான பலனை எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அப்போது நமக்கு இரண்டாம் அதிபதியுடைய திசை நடந்து நம் ராசியாதிபதியும் லக்னாதிபதியும் சுபர் பார்வை பெற்று இந்த இரண்டாம் அதிபதியுடைய பார்வை சமசப்தம பார்வையாக பெற்றால் நாம் இருக்கும் ஊரிலே இருக்கும் ஊரிலே கடன் வாங்காமல் வீடு கட்ட முடியும். அசுபர் பார்வை பெற்றிருந்தால் நம்ம லோன் வாங்கி வீடு கட்டுவோம், கடன் வாங்கி வீடு கட்டுவோம், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு வரும். அதே நம்ம பூர்வீகத்தில், அதாவது நம்மளுடைய பூர்வீகம் சொந்த அப்பா அம்மா தாத்தா பாட்டியோட இடத்துலயே வீடு கட்டியிருப்போம் அப்படின்னம்னா அதுக்கு ஐந்தாம் அதிபதிய திசை நடந்து, ஐந்தாம் அதிபதியுடன் உள்ள திசை நடந்து அந்த திசையில் ஐந்தாம் அதிபதியும் ராசியாதிபதியும் சுபர் பார்வை பெற்று சமசப்தம பார்வையாக நமக்கு லக்னாதிபதி இருந்தால் அப்போ நம்ம பூர்வீகத்திலேயே நம்ம வீடு கட்டி இருப்போம், இல்லை பூர்வீகத்தில் இருக்கிற வீட்டை ஆல்ட்ரு பண்ணிட்டு இருப்போம், பூர்வீகத்துடைய சொத்து பார்த்து அந்த தொழில் பூர்வீக தொழிலை செய்வோம் அப்படிங்கிறது ஜா அந்த ஜாதக அமைப்புக்கு அப்படி இருக்கும். அதே மாதிரி பனிரெண்டாம் அதிபதியுடைய திசை நடந்து அதில் லக்னாதிபதி ராசியாதிபதியும் சுபர் பார்வை பெற்று பனிரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்திலோ இல்லை நாலாம் இடத்திலோ இருந்தால் அவர் வெளிநாடு வெளியூரில் போய் இடம் வாங்கி வீடு கட்டி இருக்கக்கூடிய யோகம் வரும். வெளிநாடு வெளியூரில் சென்று இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் வரும். அப்போ இந்த வெளிநாடு வெளியூர் எல்லாம் போய் இடம் வாங்கி வீடு கட்டுற யோகம் வந்தாலும் அவர்கள் தன்னுடைய விருப்பப்படி இடம் வாங்கக்கூடிய சக்தி கம்மியாகும். அதாவது இந்த பன்னெண்டாம் அதிபதியுடைய திசை நடந்து லக்னாதிபதி ராசி அதிபதியும் சுபர் பார்வை பெற்று அவர் நாலாம் இடத்தில் பன்னெண்டாம் அதிபதி நாலாம் இடத்தில் இருந்தால் நமக்கு அந்த சுகமெல்லாம் கிடைக்கும், அந்த சுகம் நம் விருப்பத்திற்கு கிடைக்காது அப்படிங்கிறது அந்த திசையுடைய அமைப்பும் அந்த ஜாதக அமைப்பும் சொல்லும். அப்போ இந்த அமைப்பு, இந்த திசை, இந்த ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க இடம் வாங்கக்கூடியது வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போது அதே மாதிரி எந்த ராசிகள் நமக்கு வந்து வெளியூரில் வீடு கட்டி முன்னேற்றத்தை காணக்கூடிய ராசிகள், எந்த ராசிகள் நமக்கு சொந்த இடத்தில் நாம் பிறந்து வளர்ந்த இடத்துல வீடு கட்டி சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். எந்த ராசிகள் வெளிநாடு சென்று சம்பாரித்து வீடு கட்டி வாழக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்துக்கலாம். அப்படி பார்த்தோம் நம்ம சொல்லக்கூடிய ராசிகள் மேசம், கடகம், கன்னி, துலாம். இந்த ராசி மேசம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம். இந்த ராசியெல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய ஊர்லேயே வீடு கட்டி அந்த ஊருக்கு பக்கத்தால் பத்து கிலோமீட்டருக்குள்ளே மேக்சிமம் இடம் வாங்கி வீடு கட்டி இருக்கக்கூடிய பவர் சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய ராசிகள். அதே மாதிரி நமக்கு ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், மகரம் இந்த நாலு ராசியும் உள்ளூரில் இருப்பதை இழந்து வெளியூர் சென்று சம்பாரித்து இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகமுள்ள ராசிகள். ஆதியம் இழப்பு, அதாவது ஃபஸ்ட்டு இழப்பு, முதலில் இழக்க வேண்டும், பின்னீடு பெற வேண்டும். அந்த முன்பலம் குறைவாகவும் பின்பலம் அதிகமாகவும் இருக்கக்கூடிய ராசிகள் இந்த ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், மகரம். அதே மாதிரி நமக்கு தனுசு ராசியும் கும்பராசியும், துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பராசி இந்த மூணு ராசியுமே வெளிநாடு. அப்போ நமக்கு தனுசு, கும்பம், மீனம், துலாம் இதையும் சேர்த்திக்கலாம். துலாம், தனுசு, கும்பம், மீனம் இந்த ராசியில வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய ராசி, வெளிநாட்டில் வீடு வாங்கக்கூடிய ராசி. அதே மாதிரி அந்த வெளிநாட்டு சம்பாத்தியத்தில் நம்மளுடைய நம்ம பிறந்து வளர்ந்த நாட்டிலையும் இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு அந்த ராசிகளுக்கும் இருக்குது. அப்போது இந்த அமைப்பில் உள்ள எல்லா நமக்கு நம்மளுடைய நல்ல நல்ல திசைகள் வர்றப்பவும் நம்மளுடைய நல்ல திசைக்குண்டான கிரகங்கள் வேலை செய்கிறப்பவும் நமக்கு இந்த பாக்கியமெல்லாம் கிடைக்கும். அப்போ அந்த பாக்கியங்கள் எப்போ வருது, எப்படி வருது, எந்த அமைப்புக்கு எந்த பரிகாரங்கள் எல்லாம் பண்ணுனா நம்ம கொஞ்சம் அதுக்கு ப பக்கத்தால் போக முடியும், அந்த வெற்றியை தொடர்றதுக்கு உண்டான இலக்கை நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் இருக்கிறது. அதை கண்டுபிடித்து சொல்லவும் முடியும். அப்போ அந்த அமைப்பு தேவைன்னா நல்ல ஜோதிடர் இடத்தில் கொண்டு போய் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து ஆராய்ந்து பாருங்கள். அவர்களுடைய அறிவுரைப்படம் அறிவுரைப்படி நடக்க முயற்சி பண்ணுங்கள். அப்போ கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.